செழித்த என் தமிழே ஒளியே வாழி.
அலைமோதிய கூட்டம், அனுமதி அளித்த உயர் நீதிமன்றம், வழிவிட்ட காவல்துறை, விரட்டி அடிக்கப்படும் திராவிட மாடல் ஆட்சி, இந்துக்கள் எழுச்சி மதுரை பழங்காநத்தத்தில். அந்த அளவுக்கு அலைமோதிச்சு கூட்டம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. அதை நேரடியாக நீங்கள் பார்த்துடுறீங்களா? அந்த கோஷங்களும் அங்கே ஒன்று கூடி இருக்கக்கூடிய உணர்வாளர்களுடைய எழுச்சியும் பார்க்கின்ற பொழுது கண்டிப்பாக இனி யாரும் இந்துக்களுக்கு எதிராக பேசவும் முடியாது, பேச துணிவும் முடியாது என்பதை இந்த ஒற்றுமை வெளிப்படுத்தியிருக்கிறது. தயவு செய்து அந்த 2.5 நிமிட வீடியோவை முழுமையா பாருங்க. இந்து ஆர்வலர்களாக இருந்தீங்கன்னா இந்த ஒரு நிமிட காட்சிக்காகத்தான் கோர்ட்டு கோர்ட்டா ஏறினாங்க. எத்தனையோ பேர் ஏச்சுக்கும் பேச்சுக்கும் ஆளாகி எத்தனையோ பேர் சொந்த வேலையெல்லாம் விட்டுட்டு வந்து மெனக்கிட்டு போராடி, அதாவது திருப்பரங்குன்றம் மலையை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக, இவங்களை எல்லாம் ஒன்றிணைக்க வேண்டும் என்பதற்காக பல பேர் பரப்புரை செய்தாங்க. அவங்கெல்லாம் இன்னைக்கு சிறைப்பட்டு சித்திரவதை அனுபவித்துக் கொண்டு இருக்கின்றார்கள். இப்படியாப்பட்ட கஷ்டப்பட்டு ஒன்று சேர்ந்திருக்கின்ற கூட்டத்தை ஒரு 2.5 நிமிஷம் வீடியோவை உங்களால் முழுசாக பார்க்கலன்னா அப்புறம் எப்படிங்க நீங்கள் இந்துக்களுக்கு ஆதரவாக நிற்க போறீங்க? அதனால் 2.5 நிமிஷம் காணொலி நீங்கள் பாருங்க. அதற்கு பிறகு இதை எப்படி அலைமோதுகின்ற கூட்டம் என்று சொன்ன அதோட உயர்நீதிமன்றமானது எதனால அனுமதி அளிச்சது அப்படின்னும் என்னென்ன கண்டிஷன் போட்டது என்பதை பற்றியும் நான் உங்களுக்கு பின்னாடி சொல்றேன்.
அம்பேத்கர் அவர்கள் நம்முடைய அரசியல் சட்டத்தை நமக்கு தந்த சட்ட மேதை. அவர் சொன்னார், partition will not resolve the threat of civil war. அதுதான் இன்னைக்கு உள்நாட்டு யுத்தத்திற்கு இந்துக்களை வம்பிழுப்பதற்காக நாவாஸ்கனி அங்க மேல போறாப்புல ஆடு கோழியோட. ஆகவே நாம இன்னைக்கே இதை முளையிலேயே கிள்ளி எறியாவிட்டால் மிகப்பெரிய விலை கொடுக்க வேண்டி வந்துவிடும். இன்னைக்கு நீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசு என்ன சொல்லி இருக்கு? அயோத்தி மாதிரி ஆகக்கூடாதுங்கிறதுக்காக தடை பண்ணானா? ஏ, அதான் ஆரம்பமே, அதுதான் ஆரம்பமே. அயோத்தி இங்கு முருகப்பெருமானுடைய முதல் படை வீட்டிலே துவங்குகிறது. இருக்கின்ற ஹிந்து விரோத தாலிபான் அரசாங்கம் முடிவுக்கு கொண்டு வரப்படும். 26 அதற்கு முகூர்த்தம் குறித்தாகிவிட்டது என்று கூறி உங்கள் அனைவருக்கும் என்னுடைய கோடான கோடி நமஸ்காரங்களை தெரிவித்து நாம் உறுதியோடு இருப்போம், இந்து உறுதிப்பாடை உலகிற்கு காட்டுவோம் என்று கூறி வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். வணக்கம்.
வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, திருப்பரங்குன்ற முருகனுக்கு, கந்தனுக்கு, கடம்பனுக்கு, இடும்பனுக்கு, பழனிமலை முருகனுக்கு, வீர வீர வீரவேல், வெற்றி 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 வேல், வீர வீர வீரவேல், வெற்றி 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 வேல். காப்போம் காப்போம், கந்தன் மலையை காப்போம். காப்போம் காப்போம், கந்தன் மலையை காப்போம். காப்போம் காப்போம், thiruparankundram காப்போம். காப்போம் காப்போம், thiruparankundram காப்போம். வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு.
கண்டிப்பாக இது அலைமோதும் கூட்டம் தானுங்க. ஏன்னா 144 தடை உத்தரவு போட்டுட்டாங்க. அதனால அனுமதிப்பாங்களோ அனுமதிக்க மாட்டாங்களோ என்ற ஒரு சந்தேகம். அதையெல்லாம் தாண்டி இந்து முன்னணியினுடைய முக்கிய பொறுப்பாளர் ஏன் தலைவரையே கூட கைது பண்ணி போட்டாங்க. பல பாஜக நிர்வாகிகளும் தலைவர்களையும் வீட்டுக்கு காவலில் வச்சிட்டாங்க. முக்கிய தொண்டர்களையும் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அதையெல்லாம் மீறி திருப்பரங்குன்றம் நோக்கி வந்த படையும் வந்து பார்த்தீங்கன்னா கைது பண்ணிட்டாங்க. எல்லாரும் வந்து கல்யாண மண்டபத்தில் அடைக்கப்பட்டு விட்டார்கள். ஸோ அனுமதி கிடையாது என்று காவல்துறை மறுத்து விட்டது. ஆனால் நீதிமன்றத்தை நாடினாங்க. 2:30 மணி வரைக்கும் அனுமதி கிடைக்குமா கிடைக்காதா என்ற உறுதியற்ற தன்மை தான். ஏன்னா 2:30 மணிக்கு தான் இந்த வழக்கை விசாரணைக்கு வந்தது. அப்போ நீதிமன்றத்தில் போயிட்டு இந்து முன்னணி அமைப்பினர் என்ன கேட்டாங்கன்னா, ஜனநாயகத்தில் பேச்சுரிமை இருக்கிறது, கருத்துரிமை இருக்கிறது, போராட்டத்துக்கு அனுமதி அளிக்க வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றமே வந்து அண்ணா பல்கலைக்கழக மாணவி விஷயத்தில் உத்தரவிட்டிருக்கிறது தமிழக அரசாங்கத்துக்கு. அப்படி இருந்தாலும் இங்க அனுமதி மறுக்கிறாங்க. எங்களுடைய போராட்டம் வன்முறை தூண்டுவதற்கு கிடையாது, ஆக்கிரமிப்பாளர்களையும் ஆக்கிரமிப்புகளையும் எதிர்த்து இந்த போராட்டம். அது மட்டும் கிடையாது, முருகனுடைய புனிதத்தையும் இந்துக்களுடைய நம்பிக்கையும் கொச்சப்படுத்துகின்ற அளவுக்கு சில பேர் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால அந்த சமூக விரோதிகளை எதிர்த்து தான் நாங்கள் போராட்டம் பண்ண போறோமே அன்றி எந்த ஒரு மதத்துக்கும் எதிரானது கிடையாது, எந்த ஒரு நபருக்கும் எதிரானது கிடையாது. அதனால சமூக விரோதிகளுக்கு எதிராக போராடுகின்ற போது இதற்கு அனுமதி மறுக்கப்படலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. அதற்கு நீதியரசர்களை பொறுத்த வரைக்கும் தமிழக அரசாங்க சார்பில் இருக்கக்கூடிய வழக்கறிஞர்கிட்ட கேட்டாங்க, ஏங்க போராட்டம் நடத்தணும்னு சொல்லிட்டு கேட்குறாங்க, நீங்கள் அனுமதி வழங்குறீங்களா இல்லையா? பேச்சுரிமை கருத்துரிமை இருக்கா இல்லையா? அதனால போராட்டத்துக்கு அனுமதி வழங்கணும் அப்படின்னு சொன்னாங்க. தொடர்ச்சியாக திருவிழாக்கள் இருக்குதுங்க மதுரையில். 11ஆம் தேதி தைப்பூசம், நிறைய பக்தர்களும் வருவாங்க. அதனால போராட்டத்துக்கு அனுமதி வழங்க முடியாது. நாங்கள் ஒன்றா போராட்டத்துக்கு இந்த மாதம் 19ஆம் தேதி 20ஆம் தேதி நாங்கள் அனுமதி அளிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஆனால் போராட்டக்காரர்களை பொறுத்த வரைக்கும், குறிப்பாக இந்து முன்னணியரை பொறுத்த வரைக்கும், ஆஹா நாங்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்துட்டோம், இன்னைக்கு வந்து நீங்கள் அனுமதி அளித்தே ஆக வேண்டும் அப்படின்னு சொன்னாங்க.
இன்னைக்கா ஆஹா அனுமதி அளிக்க முடியாதுங்களே அப்படின்னு தமிழக அரசாங்கத்தின் சார்பில் எதிர்ப்பு தெரிவித்தாங்க. ஏன் அப்படின்னு சொல்லும்போது, காவல்துறையினரை பொறுத்த வரைக்கும் மலையை சுற்றி இருக்கின்றார்கள், பல்வேறுபட்ட இடங்களில் பல பேரை காவல் வச்சிருக்கோம், அங்கெல்லாம் இருக்கிறாங்க. காவல்துறை பாதுகாப்பு இல்லாமல் எப்படி ஆர்ப்பாட்டத்துக்கு நாங்கள் அனுமதி அளிப்பது அப்படின்னு தமிழக அரசாங்கம் சொன்னாங்க. அது மட்டும் கிடையாது, தமிழகத்திலையும் சரி பாபர் மசூதி எந்த ஒரு பிரச்சனை ஏற்படுத்திச்சோ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்க வேண்டும் என்பதற்காகத்தான் மதவாதிகள் இந்த பிரச்சனையை முன்னெடுக்கின்றார்கள். அதனால அனுமதி வழங்க முடியாது அப்படின்னாங்க. இந்து முன்னணியரை பொறுத்த வரைக்கும் இந்த பாருங்க, இந்துக்கள் ஒன்று கூடக்கூடாது, அப்படி ஒன்று கூடினீங்கன்னா சட்ட நடவடிக்கை பாயும் அப்படின்னு சொல்லி போட்டாங்க. 144 தடை உத்தரவும் பிறப்பிச்சிட்டாங்க. அதனால அந்த சட்ட நடவடிக்கையும் ரத்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் கேட்டாங்க. இன்னைக்கு தான் ஆர்ப்பாட்டம், எங்களுக்கு கொடுத்தே ஆக வேண்டும், ஒன்று சேர்ந்து விட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் கேட்டாங்க. அதற்கு திருப்பரங்குன்றத்தில் நாங்கள் போராட்டத்துக்கு அனுமதி வழங்க மாட்டோம், நீங்கள் ஒன்றா தமுக்கம் மைதானத்தில் போய் ஆர்ப்பாட்டம் செய்றீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. இல்லை, எந்த ஒரு பிரச்சனையும் பண்ண மாட்டோம், எந்த ஒரு ஆளுக்கும் குந்தகம் விளைவிக்க மாட்டோம், அதனால் பொது அமைதிக்கு ஏதாவது ஒருத்த குந்தகம் விளைவித்தானா கூட அதுக்கு நாங்களே பொறுப்பேற்கிறோம், அதனால் பொது அமைதிக்கு குந்தகம் இல்லாமல் நாங்கள் இந்த போராட்டத்தை செய்கிறோம் அப்படின்னு இந்து முன்னணியர் சொன்னாங்க. இப்போ எங்கே தான் போராட்டம் நடத்துறீங்க அப்படின்னு சொல்லும்போது பழங்காநத்தத்திலே போராட்டம் நடத்திக்கிறோம் அப்படின்னாங்க. உடனடியாக நீதிமன்றமும் வந்து போராட்டம் நடத்துவதற்கு அனுமதி வழங்குகிறோம், தமிழக அரசாங்கமானது ஒத்துக்குச்சு. ஆனால் ஒரு மைக்கு தான் பயன்படுத்தணும், அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்லுதோ அதுக்கு கட்பட்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் போராட்டம் நடத்த வேண்டும், அதோட வன்முறை ஏற்படக்கூடாது, பொது அமைதிக்கு குந்தகம் விளைவிக்கக்கூடாது, மத மோதலை தூண்டக்கூடிய அளவுக்கு கோஷம் போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறுபட்ட கட்டுப்பாடுகளுடன் ஒட்டுமொத்த அந்த ஆர்ப்பாட்டத்தையும் வீடியோகிராஃபிக் பண்ணணும் அப்படின்னு நிறைய கண்டிஷன் வந்து மதுரை பழங்காநத்தத்தில் அனுமதி வழங்கியிருக்கிறாங்க. ஸோ அனுமதி வழங்குவதே நீண்ட காலம் எடுத்துக்கிச்சு. அதனால் எல்லாரையும் ஒன்று சேர்க்க முடியுமா என்ற ஒரு அச்சமும் இருந்தது. அனுமதி கிடைத்த உடனே அந்த போராட்ட அளவு கூட வந்து 5 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் தான் அளவு, 1 மணி நேரம் போராட்டம் தான். அதனால் இவ்வளோ குயிக்காக அனுமதி பெற்று ஆட்களை திரட்டிட முடியுமா அப்படின்னு நினச்சோம். ஆனால் இங்கே பாருங்க, அனுமதி வழங்கிட்டாங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே எவ்வளோ பேர் ஒன்று கூடியிருக்கிறாங்க. அதனால் இது உண்மையாகவே வந்து இந்துக்களுடைய எழுச்சி தான், அலைமோதிய கூட்டம்தான். திராவிட கட்சிகள் வந்து கோட்டை கொடுத்து கோழி பணியாணி கொடுத்து கூடவே கையில் காசு கொடுத்தா தான் கொடி பிடிச்சிக்கிட்டு கோஷம் போடுவோம். ஆனால் இங்கே வந்திருக்கிறவங்க உணர்வால் வந்திருக்குவாங்க. இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒருபோதும் காசு கொடுத்து வந்தவங்க கிடையாது. தமிழகம் முழுவதும் இருந்து வந்திருக்கிறாங்கப்பா. அதான் உங்களை கூட்டம் சொல்லுகின்ற போது தமிழகம் முழுவதும் திருப்பரங்குன்றம் நோக்கி வருவதற்கு காவல்துறை அனுமதி அளிச்சதா? கிடையாது. அதனால அருகாமையில் இருக்கிறவங்க தான் ஒன்று சேர்ந்து இவ்வளோ பெரிய கூட்டத்தை மாசா காட்டியிருக்கிறாங்க. அதனால மதுரை திருப்பரங்குன்றத்தில் எவனா ஒருத்தன் தவறான பரப்புரை செஞ்சாவோ, இல்லை எனக்கு தான் சொந்தம் என்று ஒருமையுடன் வந்து மலையை அபகரிக்க நினைச்சாவோ, சமூக விரோதிகள் ஆக்கிரமிப்பு செஞ்சாவோ, இந்த கூட்டமே, இந்த கூட்டத்தினுடைய வலிமையே அவங்களுக்கான பதிலை சொல்லும் அப்படின்றதுல மாற்று கருத்து கிடையாது. இதுல இன்னொரு வெற்றி என்னன்னு கேட்டீங்கன்னா, எத்தனை தடை வந்தாலும் சரி, எவ்வளவு கட்டுப்பாடுகள் இருந்தாலும் சரி, நீதிமன்றத்தை நாட வேண்டுமா, காவல்துறை நாட வேண்டுமா, எதை பற்றியும் கவலை இல்லாம சோர்வில்லாம போராடி இன்று போராட்டம் அறிவித்தோம், நடத்தியே தீர்வோம் என்று துணிச்சலாக அனுமதி பெற்று போராட்டத்தை நடத்தி காட்டி இருப்பதனால அதுவே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய வெற்றி தான். உங்க எல்லாருக்கும் தெரியும், அண்ணா பல்கலைக்கழக விஷயத்துல போராட்டம் நடத்துவதற்கு எவ்வளவோ முயன்று பார்த்தாங்க. ஆனா அதற்கான போராட்ட அனுமதி கிடைக்கவே இல்லை. இது ஒரு மத நிகழ்வு விழாவா இருந்தா சத்தியமா அனுமதி கொடுக்க மாட்டாங்கன்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனா அப்படி இருந்தும் அனுமதி பெற்று போராட்டத்தை நடத்திருக்காங்கன்னா, எத்தனையோ எதிர்ப்புகளும் தடையும் வந்த பிறகும் விடாம முன்னேறி வெற்றி பெற்று போராட்டம் நடத்துனாங்கன்னா, இதை விட மாபெரும் வெற்றி இந்துக்களுக்கு வேற என்னவா இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி நான் இதை பதிவேற்றுகின்றேன். திராவிட மாடல் ஆட்சியானது இந்துக்களுடைய ஒற்றுமையை வந்து பார்த்தீங்கன்னா பரிசோதித்து பார்த்ததோ என்னவோ தெரியல, அனுமதி மறுத்து. ஆனால் நாங்கள் ஒற்றுமையாக தான் இருக்கிறோம், உண்மையான பிரச்சனைக்கு கை கொடுப்போம், போலி மதவாதிகளுக்கு நாங்கள் விலகி தான் நிற்போம் அப்படின்றது தமிழகத்திலும் மீண்டும் பொறுப்பாக இருக்கிறது. கண்டிப்பாக திராவிட மாடல் ஆட்சிக்கு அச்சம் இருக்கும். நம்ம எச் ராஜா சொன்ன மாதிரி திராவிட மாடல் ஆட்சியை 2026 அகற்றுவதற்கான வாய்ப்பாக இதை பயன்படுத்தி கொள்ளணும் அப்படின்னு நம்முடைய எச் ராஜா சொன்னார். இந்த ஒற்றுமை அரசியலிலும் வாக்கரசியலும் இருக்குமா என்று சந்தேகம்தான். ஆனால் இந்துக்கள் என்கின்ற போது இவ்வளோ கூட்டம் கூட்டிட்டாங்க இல்லையா, அதுவே பெரிய வெற்றி தான் என்பது என்னுடைய கருத்து. பார்த்த நண்பர்களுக்கு நன்றிங்க.